அடிமடியிலேயே கை வைக்கும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறார்கள்.
ம்.
திராவிடம் என்கிற வார்த்தை காலாவதியான வார்த்தை என்று ஆளுநர் கூறுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிடம் என்கிற வார்த்தை இல்லையா?
ஓகே.
பெரிய தெய்வம்னு இவங்க சொல்ற ஜெயலலிதா அவர்கள் எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை நோக்கி போகிறார்? அதிமுகவை அப்படியே அடமானம் வைக்கிறதை நோக்கி போகிறாரா? ஏனென்றால் அந்த சட்டமன்றத்தில் இந்த ரெண்டு சபாநாயகர்கள் அமர்ந்து மதியழகனும் விருதுநகர் சீனிவாசனும் இரட்டை சபாநாயகர்களாக அமர்ந்து பிரச்சனையான பிறகு எம்ஜிஆர் மீது ஒரு செருப்பு வந்து விழுந்தது, சட்டமன்றம் செத்து விட்டது என்று கூறி அவர் வெளியேறிவிட்டார். அதுக்கப்புறம் அங்கு போகவே இல்லை. சட்டமன்ற செயல்பாடு என்று பெரிதாக கிடையாது. இந்த கிரைம் ரேட் வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு எல்லா ஆட்சி காலத்திலையுமே. தமிழ்நாடு அமைதி பூங்கா. அதனால்தான் வட இந்திய தொழிலாளர்கள்லாம் இங்க படபடையா வந்து வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அமைதி இல்லை அப்படின்னா அரசு பள்ளிகள்ல வந்து எங்க குழந்தைகளை சேர்த்துருக்குறோம், அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு பிற மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள், ஏழை தொழிலாளர்கள் ஒரு அரசுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கிறார்கள் என்றால்.
FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள் நமக்கு இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
அப்ப அதிமுக ஒரு எதிர்கட்சி. ஏன்னா நீங்க 70கள் பாத்தீங்கன்னா அதிமுக ஒரு திமுக அளவுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது ரொம்ப வீரியமா செயல்படுகிற கட்சி கிடையாது. ஏன்னா அது அந்த கட்சியின் வரலாற்றுல நீண்ட காலம் ஆளுங்கட்சியாக இருந்து பழக்கம் இருக்கு. அப்படிப்பட்ட கட்சி இந்த 2 ஆண்டுகள் எப்படி செயல்பட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சிறப்பான எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான பிரச்சனை என்னவென்றால், கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டு காலம் அவர் போராட்டத்திலேயே கழித்து விட்டார். இப்போதான் அதிமுக பொதுச் செயலாளராகவே ஆகியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் வந்து ஒரு மாதம் முடியவில்லை என்று நினைக்கிறேன். இப்போதான் இரட்டை இலையில் கையெழுத்து போடுகிற உரிமை கிடைத்திருக்கிறது.
ம்.
ஒற்றை தலைமை என்கிற அந்த விஷயம் வந்திருக்கிறது. எனவே இதுவரைக்கும் அவர் பெரிய அளவுக்கு செயல்படவில்லை. ஆங்காங்கே வந்து கூட்டங்கள் நடத்தியிருக்கிறார்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி மக்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிறார்கள். அதெல்லாம் நான் வந்து அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. ஒரு எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலைதான். சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி இருக்கிறார்கள், சில வெளிநடப்புகள் நடந்திருக்கின்றன. இது வரைக்கும் எல்லாம் சரிதான். ஆனால் பல நேரங்களில் அவர்கள் ஆற்றுகிற தவறு எது என்றால், அடிமடியிலேயே கை வைக்கும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறார்கள்.
ம்.
திராவிடம் என்கிற வார்த்தை காலாவதியான வார்த்தை என்று ஆளுநர் கூறுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திராவிடம் என்கிற வார்த்தை இல்லையா?
ஓகே. இருக்கு.
திராவிட இயக்கத்தின் புதிய பரிணாம வளர்ச்சி நான் ஜெயலலிதா சொல்லி சட்டமன்ற பதிவேடுகள்ல இருக்கு.
எம்ஜிஆர் என்ன சொன்னாருங்க?
ஆமா.
1977 ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் எம்ஜிஆர் பேசும்போது மூன்று விஷயங்களில் திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி, மூன்றுமே திராவிடம் சம்பந்தப்பட்டது. ஒன்று சமூக நீதி, இன்னொன்று மாநில உரிமை, மூன்றாவது மொழி நலன். எம்ஜிஆர் சொல்லி, கட்சியின் ஸ்தாபனர் நிறுவன தலைவர் சொல்லி அது சட்டமன்ற பதிவேடுகளில் இருக்கிறது. 91ல ஜெயலலிதா சொல்லி அது சட்டமன்ற பதிவேடுகளில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது திராவிடம் என்கிற வார்த்தை வந்து காலாவதியான வார்த்தை என்று ஆளுநர் சொல்லும் போது அதை வந்து அதிமுக கண்டிக்க வேண்டும் அல்லவா? அதிமுகங்கிற பேர்லயே திராவிடம் இருக்கே. அந்த இடத்துல அவர்கள் பின்வாங்கும் போது அது ஒரு வகையான ஒரு வெறுப்பைத்தான் வந்து ஏற்படுத்துகிறது. அதாவது கட்சியின் ஸ்தாபன தலைவர், நிறுவன தலைவர், கட்சியின் பெரிய தெய்வம்னு இவங்க சொல்ற ஜெயலலிதா அவர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை நோக்கி போகிறார்? அதிமுகவை அப்படியே அடமான வைக்க எதை நோக்கி போகிறாரா? ஆளுநரை கண்டிப்பதில் என்ன இருக்கு? திராவிடம் என்கிற வார்த்தை இன்னும் உயிரோடு தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடாதா? ஆளுநர் என்ன கோவித்து கொண்டு இவரோடு கூட்டணியை முறித்துக் கொள்ள போகிறாரா? அவர் என்ன பாரதிய ஜனதா தலைவரா? இந்த மாதிரியான விஷயங்களில் இடரும் போது அது பெரிய வரலாற்று பிழை. நாளைக்கு வந்து வரலாறு இவர்களை மன்னிக்காது.
இல்ல சார், நீங்க வந்து
ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்து சொல்கிறேன், அவரும் சொல்லியிருக்கலாம்ல. அவர் திராவிட இயக்கத்தின் எத்தனையோ வருடமாக இருக்கிற ஒரு தலைவர்களில் ஒருவர், அவர் சொல்லியிருக்கணும்ல. அவ்வளவு பேசுற ஜெயக்குமார் அவர் சொல்லியிருக்கணும்ல.
சார், நீங்க வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து இந்த 70கள்ல 72 முதல் 77 அவர் எதிர்கட்சியா இருக்கும் பார்த்திருக்கீங்க. ஜெயலலிதா வந்து 96 2001 2006 11 பாக்குறீங்க. இப்போட ஒப்பிடும் போது இன்றைய அதிமுக எப்படி பாக்குறீங்க நீங்க செயல்பாடு எதிர்கட்சியா?
திமுக செயல்பாடுகள் எனக்கு வந்து ஒன்றும் திருப்தியாக இல்லை. அதாவது எம்ஜிஆர் காலத்தில் 72 காலகட்டத்திலே அப்போது நாங்களெல்லாம் கல்லூரி பருவத்தை முடித்துவிட்டு அரசு வேலைக்கு வந்து விட்டோம். அரசு பணி டெப்டி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக நான் இருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் வந்து அவர் சட்டமன்றத்துக்கு போனது என்பது கிட்டத்தட்ட ஒரு ஓரிரு முறைகள் தான். ஏனென்றால் அந்த சட்டமன்றத்தில் இந்த ரெண்டு சபாநாயகர்கள் அமர்ந்து மதியழகனும் விருதுநகர் சீனிவாசனும் இரட்டை சபாநாயகர்களாக அமர்ந்து பிரச்சனையான பிறகு எம்ஜிஆர் மீது ஒரு செருப்பு வந்து விழுந்தது, சட்டமன்றம் செத்து விட்டது என்று கூறி அவர் வெளியேறிவிட்டார். அதுக்கப்புறம் அங்கு போகவே இல்லை. சட்டமன்ற செயல்பாடு என்று பெரிதாக கிடையாது. அதிமுகவுக்கு எம்எல்ஏக்களும் குறைவு. காரணம் திமுகவிலிருந்து வந்த கட்சி, அவரோட எந்த எம்எல்ஏக்கள் வந்தாங்களோ அவர்கள் தான் அது. எனவே அது சட்டமன்ற செயல்பாடு கிடையவே கிடையாது. 72லேருந்து 77 வரைக்கும். 75 எமர்ஜென்சி பீரியடு. 75 எமர்ஜென்சி பீரியடு வரும்போது 72 அக்டோபர் வந்து கட்சி துவக்கம். 73ல நான் சொன்ன இந்த சம்பவம் நடக்கு. 75 எமர்ஜென்சிங்கும் போது ஒரு 1.5 ஆண்டு காலம் தான் அரசியலே இருந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் சரி அதிமுகலையும் சரி அரசியல் அவ்வளவுதான், பெரிய அளவுக்கு கூட்டங்கள்லாம் கிடையாது, ஆர்ப்பாட்டங்கள்லாம் கிடையாது. 76 வந்து திமுக ஆட்சி வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டது ஜனவரி மாதம். 77 மிடில் தான் தேர்தல் வந்துச்சு. ஸோ அதுலேயும் ஒரு 1.5 வருஷம் கேப். அதனால் அதிமுக எம்ஜிஆர் தலைமையிலான எதிர்கட்சி ரோல்ங்கிறதுக்கு பெரிய ரோல் இல்லை, அந்த மாதிரியான அரசியல் சூழலும் இல்லை.
அதிகபட்சமாக சில அறிக்கைகள் இருந்திருக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி எதுவுமே இல்லை. ஜெயலலிதாவின் எதிர்கட்சி பல நேரங்களில் வந்து பல ஆண்டுகள், உதாரணமாக 96ல இருந்து கிட்டத்தட்ட 2001 வரைக்கும் தமிழ்நாட்டில் எதிர்கட்சி, 98ல வந்து பாராளுமன்ற தேர்தல் வெற்றி. ஜெயலலிதா அவர்கள் அப்போ சேலத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம், கூட்டம், இந்த மாதிரி சில நிகழ்வுகள் வந்து அதிமுக எதிர்கட்சியாக வலிமையாக செயல்பட்டது. ஆனால் 2006ல இருந்து 2011 வரைக்குமான அதிமுக எதிர்கட்சி பெரிய அளவுக்கு செயல்படலை ஜெயலலிதா தலைமையில். இன்னும் சொல்ல போனால் வந்து 2011 தேர்தல், 2010 கடைசி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி மதுரையில வந்து ஒரு கூட்டம். அப்பதான் ஜெயலலிதாவே வந்து வெளியிலேயே வந்தாங்க. 2009 பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு 2010 மதுரை கூட்டம், அப்புறம் கோயம்புத்தூர் கூட்டம், இப்படியான ஒரு சில கூட்டங்கள் தான், பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டி கிடையாது. 2006ல இருந்து 2011 வரைக்குமான காலகட்டத்தில் நடுவில் இருக்கிற 2009 பாராளுமன்ற தேர்தல் காலகட்டத்தை தவிர்த்து பார்த்தால் பெரிய ஆக்டிவிட்டி இல்லை. அப்புறம் 2011ல இருந்து தொடர்ந்து வந்து 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி, 2011 16, 16ல ஜெயலலிதா மரணம், அதற்கு பிறகு வந்து எடப்பாடி தலைமையிலான ஆட்சி. இதுதான் வந்து அதிமுகவின் எதிர்கட்சி வரலாறு. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அது ரொம்ப பெரிய அளவுக்கு வேகமாக செயல்படும். நீங்க சொன்னது சரிதான். இன்னும் சொல்ல போனால் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவை விட எதிர்கட்சியாக இருக்கிற திமுக பலருக்கும் பிடிக்கும், எனக்கு கூட பிடிக்கும்.
எதிர்கட்சியா
சட்ட போராட்ட நகல் எரிப்பு இதெல்லாம் வந்து 85 86 காலகட்டத்தில் பெரிய பரபரப்பு, அப்படியான ஒரு காலகட்டம். எம்ஜிஆர் காலகட்டத்தில் வந்து பால் கமிஷன் அறிக்கையை கலைஞர் வெளியிட்டது, திருச்செந்தூருக்கு நீதி கட்டு நெடும்பயணம், இப்படி பல நிகழ்வுகள் எல்லாமே வரலாற்று பதிவுகள் எல்லாமே நாங்களும் நேரடியாக கண்கூடாக பார்த்த விஷயங்கள். அப்படி பார்த்தால் வந்து எதிர்கட்சியாக யார் சிறப்பாக செயல்பட்டார்கள் என்றால் திமுக தான். கலைஞர் தலைமையிலான திமுக மிக சிறப்பாக செயல்பட்டது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இல்ல, ஆக்சுவலி என்னோட கேள்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் ஒப்பிடும்போது எடப்பாடின்றது அந்த கேள்வி. சரி, ஓகே. இப்போ நீங்க ஒருவேளை ஜெயலலிதா நீங்க சொன்ன மாதிரி 2006 to 11 பெரிய பெரிய செயல்படல, தேர்தலுக்கு 6 மாசம் முன்னாடி தான் ஆக்டிவ் ஆனாங்க சொன்னீங்களே, ஒரு அது அந்த நினைப்பு தான் இப்பவும் எடப்பாடிக்கு இருக்கா? நம்ம இப்போ பெருசா ஒன்றும் பண்ண தேவையில்ல, 6 மாசம் முன்னாடி நம்ம ஆக்டிவ் வரலாம், இப்போ நம்ம சேலத்திலே இருக்கலாம் அப்படின்ற நினைச்சிட்டு இருக்காரு அவரு.
எடப்பாடிக்கான உள்ள கிடக்கை என்பது நான் யூகிக்கிற வகையிலே 2024 தேர்தல் என்பது பாரதிய ஜனதாவுக்கான தேர்தல், நமக்கான தேர்தல் அல்ல. எனவே அந்த தேர்தலின் முடிவுகள் எப்படி இருந்தாலும் பாரதிய ஜனதாவுக்கு லாபமோ நஷ்டமோ ஏதோ ஒன்று வரப்போகிறது. 2026 தேர்தல் தான் நமக்கான தேர்தல், சட்டமன்றத்துக்கான தேர்தல். அந்த காலகட்டத்திலே திமுக 5 ஆண்டு ஆட்சி நிறைவு செய்திருக்கும் போது பல அதிருப்திகள் இருக்கும். காரணம், பொதுவாகவே அதிருப்தி எங்கு உருவாகி வரும் என்றால் இந்த பேரூராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் மாநகராட்சிகளிலும் இருக்கிற ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், இவர்கள் தான் அதிருப்திக்கு முக்கிய காரணம். நீங்கள் அதை எப்போது வேண்டுமானாலும் பார்க்கலாம். அவர்கள் தான் அந்த ஆளுங்கட்சியின் முகமாக வந்து ஊர்களிலே தெரிபவர்கள். திமுகவுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. இது அதிருப்தியாக மாறும்போது நமக்கு அது அனுகூலமாக மாறும் என்கிற கணக்கு அவருக்கு இருக்கும்.
அவர் சீசன்டு பொலிட்டீஷியன், நீண்ட கால அனுபவம் உள்ள ஒரு பொலிட்டீஷியன். எனவே இப்போது வந்து நமது சக்தியை விரயம் செய்ய வேண்டாம், அப்படியே விரயம் செய்தாலும் அதில் என்ன லாபம் வரப்போகுது, 2024 மக்களவைத் தேர்தலில் எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்திட போகுது, நமது சக்தியை வந்து 2026க்கு பயன்படுத்துவோம் என்று அவர் நினைத்திருக்கலாம். சக்தி என்று நான் சொல்வது பணத்தையும் சேர்த்து.
இப்போ ஏன்னா இப்பவே நிறைய பேர் நிறைய ஊடகவியலாளர்கள் பேச ஆரம்பிச்சாங்க, ஸ்டாலின் ஆட்சிக்கு எடப்பாடியே பெட்டருன்ற அந்த மாதிரி. ஸோ அந்த எண்ணம் வர்றது எடப்பாடிக்கு ஒரு பெனிஃபிட் தானே. ஸ்டாலின் ஆட்சிக்கு நம்ம
நீங்கள் சொல்வது சரிதான், ஊர்களிலே அப்படியான ஒரு எண்ணம் இருக்கிறது என்பது உண்மைதான். அது எதை வைத்து அவர்கள் வந்து ஒப்பீடு செய்கிறார்கள் என்றால், சில நேரங்களில் சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இந்த நடப்பு அரசு இருக்கிறது. நடப்பு அரசின் பிரச்சனையே வந்து பல கடினமான முடிவுகள். ஆனால் அப்படியான கடினமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஜெயலலிதாவுக்கு பிறகான அந்த ஆட்சி காலத்தில் முதல் ஒரு 6-7 மாதம் அதிமுக உட்கட்சி பிரச்சனையே போய்விட்டது. 2018 2019 பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. நடுவிலே வந்து 27 மாவட்டங்களின் ஊரக உள்ளாட்சி தேர்தல். இப்படியான காலகட்டம் கழிந்த பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் வரும்போதுதான் வந்து பல விஷயங்களை வந்து மக்கள் மன்றத்தின் முன்னால் வைக்க முடிந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப பாராட்டப்பட்டது. ஒன்று, தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா பகுதிகளை வேளாண் மண்டலமாக அறிவித்தது. இரண்டாவது, அரசு பள்ளிகளில் 7.5% இடஒதுக்கீடு. இந்த இரண்டும் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். நடப்பு அரசும் அதன் மீது கை வைக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அதை பயன்படுத்தி தான் நிலக்கரி சுரங்க பட்டியலில் சேர்க்கப்பட்ட டெல்டா கிராமங்களை எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சியாலும் பலரும் கொடுத்த அழுத்தத்தாலும் மத்திய அரசு பட்டியலிலிருந்து நீக்கியது. எனவே 7.5% உண்மையிலே வரப்பிரசாதம். அது 10% உயர்த்த வேண்டும் என்பது என்னை போன்றவர்களின் கருத்து. எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி எவ்வளவோ பரவாயில்லை என்று ஏன் சொல்கிறார்கள் என்ற கேள்விக்கு எனக்கு உண்மையில் விடை தெரியவில்லை. ஆனால் அப்படியான ஒரு உணர்வு தமிழ்நாட்டிலே கிராமங்களில், குறிப்பாக கிராமங்களில் இருப்பது உண்மை. நான் எப்படி யூகிக்கிறேன் என்றால், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்கள், அது பேரூராட்சி வரைக்குமான தேர்தல்களில் வெற்றி பெற்ற திமுக வார்டு உறுப்பினர்கள், திமுக கவுன்சிலர்கள், இவர்களின் அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து போதவில்லை என்பது என் கருத்து. அதன் காரணமாக இந்த மாதிரியான ஒரு உணர்வு வரலாம். இந்த இடத்துல வந்து முதலமைச்சர் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது அவர் ஒருவர் உழைத்து பயனில்லை. அந்த ஒருவரின் உழைப்பு என்பது கீழ்மட்டத்திற்கு போக வேண்டும் என்றால் கீழ்மட்டத்தில் இருப்பவர்கள் அந்த உழைப்பின் ஒரு பகுதியாவது அவர்களும் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், பேரூராட்சியிலே இருக்கிற பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள், இவர்கள் வந்து ஆளுங்கட்சி சார்பாக இருப்பவர்களின் பணி என்ன, அவர்கள் ஊரக வளர்ச்சியிலே எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறார்கள், இந்த பிரச்சனை இங்கு இருக்கிறது. உதாரணமாக ஊரக செயலாளர்கள், அதாவது எம்ஜிஆர் காலத்திலே விஏஓ என்கிற போஸ்ட், அதாவது அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சேர்ந்தது, ரெவன்யூ ஓரியன்ட் போஸ்ட். அது கிராம முன்சிப் கர்ணம் பாரம்பரியமாக இருந்தது. அதை ஒழிச்சிட்டு அரசு ஊழியராக கொண்டு வந்தார் விஏஓ. இப்போ அந்த எஸ் டி சோமசுந்தரம் தான் அப்போ ரெவன்யூ மினிஸ்டர். பெரிய அளவுக்கு வந்து அப்போ விமர்சனங்கள்லாம் வந்தது. இவ்வளோ ஆண்டுகள் கழித்து இப்போது பார்க்கும்போது ஒரு கிராமத்தில் அரசின் முகமாக ஒரு விஏஓ இருக்கிறார். ஆபத்து என்னன்னா, அந்த விஏஓ தவறு பண்ணார்னா அரசின் முகம் தவறானது என்று கிராமத்துக்கு போய் சேர்ந்துடும் இல்லையா? ஆனா விஏஓக்கள் மேல குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றன, நல்ல முறையில் பணியாற்றுகிற விஏஓக்களும் இருக்கிறார்கள். இதே மாதிரி வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் வந்து ஒரு செயலாளர் இருக்கார், ஊராட்சி செயலாளர். முன்னாடி என்னன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பஞ்சாயத்து தலைவர் அவர் நினைச்சா யாரை வேணாலும் போட்டுக்கலாம், இப்படியான ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து அதை கொஞ்சம் மாற்றி கலெக்டர் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அது அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த மாற்றம், அதை எதிர்த்து வழக்கு நடந்தது. இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து செலெக்ஷன் இப்போ கொண்டு வந்தாச்சு.
Okay
அது பஞ்சாயத்து சட்டத்தை திருத்தி 104 105ன்னு நினைக்கிறேன் விதி, ரெண்டு விதியும் திருத்தி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு கிராமத்துல அப்ப ரெண்டு முகம் இருக்கும். ரெவன்யூ ஓரியன்டான முகம், அந்த ரெவன்யூ துறையில் விஏஓ, இன்னொரு முகம் அது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் ஆர்டி, ஊரக வளர்ச்சித்துறை. ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக அந்த பஞ்சாயத்து செயலாளர். ரெண்டு பேரும் அரசின் பிரதிநிதி. ரெண்டு பேருக்குமான கடமை என்ன வரும் அப்படின்னா, அரசின் நற்பெயரை காப்பாற்ற வேண்டும் என்கிற கடமை வரும். அரசுக்கான அனுகூலம் என்னன்னா ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், அரசின் திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனா இன்னைய வரைக்கும் சட்ட திருத்தம் கொண்டு வந்து எவ்வளோ மாசம் ஆகி போச்சு. இன்னைய வரைக்கும் வந்து அந்த ஊராட்சி செயலாளர்களுக்கான பணி விதிகளை வெளியிடவே இல்லை, பழைய நிலைமையிலே தான் அது இருக்கு. இப்படி வந்து நிறைய தாமதங்கள் இருக்கு அரசு. அந்த அந்த தாமதம் என்ன ஆகுதுன்னா, இந்த அரசை விட போன அரசு பரவாயில்ல அப்படிங்கிற உணர்வை வந்து கீழ்மட்டத்தில் ஏற்படுத்துது. ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியமானவங்க, விஏவும் சரி பஞ்சாயத்து செயலாளரும் சரி, ரெண்டு பேரும் கிராமங்களில் பொதுஜன அபிப்பிராயத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அந்த இடத்துல வந்து அரசு வந்து தாமதப்படுத்துவதால் ரொம்ப பிழையாகிறது என்பது என் கருத்து.
sir, last question sir. இந்த ஆட்சி மேல எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பெரிய அம்சம் என்னன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, உளவுத்துறை செயல்பாடே சரியில்லை அப்படின்றாங்க. நீங்க வந்து நீங்க தமிழ்நாடு அரசுகளை வந்து ஒரு நீண்ட காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. சட்டம் ஒழுங்குலையும் உளவுத்துறை செயல்பாடு எப்படி பாக்குறீங்க ஸ்டாலின் சார்?
சட்டம் ஒழுங்கு எங்காவது பிறழ்ந்தால் அது உளவுத்துறையின் தோல்வியாகத்தான் கருதப்படும். அதுக்கு உதாரணம் வந்து கள்ளக்குறிச்சி பள்ளி இன்சிடென்ட், ஆளுநரும் அதை குறிப்பிட்டிருந்தார். உளவுத்துறையின் தோல்வியாகத்தான் அது கருதப்படும். கோயம்புத்தூரில் நடந்த அந்த குண்டுவெடிப்பு சம்பவம், இது எல்லாமே உளவுத்துறையின் தோல்வியாக தான் கருதப்படும். அது மாற்று கருத்திலே நான் பத்திரிகையாளனாக இருக்கும்போதும் அப்படிதான் கருதப்பட்டது. ஆனால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று பொத்தாம் பொதுவாக கூறக்கூடாது. ஆங்காங்கே வந்து ஆதாய கொலைகள் இதெல்லாம் நடக்கும். நம்ம எதை வச்சு அதை அனலைஸ் பண்ண முடியும் அப்படின்னா, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான். National crime records bureau NCRB, மாநில கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ கீழே ஸ்டேட் SCRB, அடுத்து பிறகு டிஸ்ட்ரிக்ட் லெவலில், மாவட்ட அளவில் 3 லெவலில் அந்த டேட்டா நம்ம கலெக்ட் ஆகுது. டேட்டா எதுலேருந்து கலெக்ட் ஆகுது அப்படின்னா எஃப்ஐஆர்லேருந்து தான் கலெக்ட் ஆகுது. ஆளுநர் எஃப்ஐஆரும் அதில் இருக்கும், எஃப்ஐஆர்லேருந்து கலெக்ட் ஆகுது. இந்த புள்ளி விவரம் இன்னும் அப்டேட் ஆகலை சரியா. ஒரு வருஷம் கொரோனா போயிடுச்சு, அடுத்த வருஷம் 2022க்கு இப்போ அப்டேட் பண்ணணும். இதன்படி பார்த்தால் வந்து தமிழ்நாடோட அந்த கிரைம் ரேட்டை வச்சு தான் நம்ம இதை அனலைஸ் பண்ணணும். கிரைம் ரேட்டுங்கிறது எத்தனை குற்றப்பதிவுகள் 1 லட்சம் பேருக்கு, 1 லட்சம் பேருக்கு எத்தனை குற்றப்பதிவுகள். நம்மகிட்ட 7 கோடி பேர் ஜனத்தொகை என்றால் 7 கோடி பேருக்கு எத்தனை குற்றப்பதிவுகளை வைத்து கிரைம் ரேட் பார்க்குறோம். இந்த கிரைம் ரேட் வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு எல்லா ஆட்சி காலத்திலையுமே. தமிழ்நாடு அமைதி பூங்கா. அதனால்தான் வட இந்திய தொழிலாளர்கள்லாம் இங்க படபடையா வந்து வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அமைதி இல்லை அப்படின்னா பீகார்லையும் ஜார்க்கண்ட்ல இருந்தும் வெஸ்ட் பெங்கால்ல இருந்தும் யாராவது வருவாங்களா இங்க? இந்த கட்டுமான தொழில் யாரை நம்பி இருக்கு? 80% வந்து பீகார் தொழிலாளர்களை நம்பி. பீகார் யாரோட மாநிலம்? நம்ம ஆளுநரோட மாநிலம். சொந்த மாநிலத்தில இருந்தே படபடையா வராங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் என்ன, எப்படி வாழ்கிறார்கள்னு இவர் கவலைப்பட்டிருப்பாரா, இல்லை போய் பார்த்துருப்பாரா? ஆனா அவங்ககிட்ட நீங்க போய் கேட்டு பாருங்க, தமிழ்நாடு சொர்க்கம்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்லயே வந்து வேலை பார்க்குறாங்க. காவிரி கரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிளை வாய்க்காலில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பீகார் தொழிலாளர்கள். அங்க கட்டடத்துக்கு அவங்க வந்திருக்காங்க, வேலைக்கு வந்திருக்காங்க. கீழே வேளாண்மை தொழிலுக்கு வந்தாச்சு, மீன்பிடி தொழிலுக்கு வந்தாச்சு. அவங்ககிட்ட போய் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சொர்க்க பூமி, இங்கு கல்வித்தரம் உயர்வா இருக்கு. அரசு, நானே பேசினேன், அரசு பள்ளிகளில் வந்து எங்க குழந்தைகளை சேர்த்துருக்குறோம், அவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு பிற மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள், ஏழை தொழிலாளர்கள் ஒரு அரசுக்கு ஒரு சான்றிதழ் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சட்ட ஒழுங்கு இருக்கா இல்லையா, பராமரிக்கப்படுகிறதா இல்லையா என்பதற்கான அளவீடு. அதாவது மகிழ்ச்சி குறியீடு தான் இதற்கான அளவீடு. ஒவ்வொருவரும் அவரவர்கள் மனசாட்சிப்படியே இதை தெரிந்து கொள்ளலாம்.
ஓகே சார், இவ்வளவு தூரம் இணைஞ்சு எங்க கேள்விகளுக்கு பதில் சொல்ல ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு பேட்டியில் மீட் பண்ணலாம் சார். Thank you sir.